ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் Annual Recruitment planner 2025. So இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 2025இல் என்னென்ன எக்ஸாம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து லாஸ்ட் இயரோடது, 2024ஓடது. செகண்ட் கிரேட் டீச்சரு இது மட்டும் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. பட் டில் டேட் வரைக்கும் இதுக்கான எந்த தகவலுமே ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுக்கல. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான 4000 வேக்கண்ட்டு. ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன் வரல. அதுக்கப்புறம் TET paper 1, paper 2 பற்றி சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த தகவல் இல்லை. Post graduate assistant, Chief Minister fellowship, secret lecturer, assistant professor government law college in pre law college. So இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தகவலுமே இன்னும் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டில். இந்த ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் தான் நம்மளுக்கு இப்போ கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆல்ரெடி வந்து யூஜி டிஆர்பி இந்த ஆனுவல் பிளானர் நம்மளுக்கு வரல. ஸோ ப்ரீ, அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்த ஆனுவல் பிளானரில் தான் நம்மளுக்கு இந்த யூஜி டிஆர்பி எக்ஸாம் வந்துச்சு. ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸுமே இன்னும் வந்து நம்மளுக்கு நடைபெறல. ஸோ இது வந்து 2024ஓட இருந்த ஒரு ஷெட்யூல். இப்போ 2025இல் என்ன இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET paper 1, paper 2 வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்குது. டெட்டு பேப்பர் 1, அதேமாதிரி போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டுக்கான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 200 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3000 வேக்கன்சி வந்து வர எக்ஸ்பெக்ட் இருக்கு. ஓகே, எக்ஸ்பெக்டேஷன் தான் 3000 vacancy, 3000 plus vacancy. ஓகேங்களா? டெட்டு பேப்பர் ஒன்ல நம்ம சொல்லாத எலிஜிபிலிட்டி டெஸ்ட். தென் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் டிஆர்பி, அது வந்து 4000 ஃபிக்ஸடாக நம்மளுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பாலிடெக்னிக் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 வர நம்மளுக்கு வர 1000 வேக்கண்ட் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பாலிடெக்னிக் டிஆர்பியை பற்றியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ரெடி இருக்கிற இந்த சிக்ஸ்த்து ஒன்றா இருக்குது பாருங்க, secret lecture, senior lecturers, lecturer, junior lecturers. So இப்போ இதுவுமே நம்மளுக்கு ஒரு 300 வேக்கண்ட் பக்கம் நம்மளுக்கு இருக்குது, நியர்பை 300. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வருடம், அதாவது 2025இல் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் பட் 2026இல் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. 2026இல் நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட் எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி மூலியமாக நம்மளுக்கு நடத்த போகிற தகவல் வந்து ஆல்ரெடி ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான தகவலும் இதோட சேர்ந்து வர வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பட் ஒன்லி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது தான். ஸோ இந்த எக்ஸாமும் இந்த ஷெட்யூலில் வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையாக அந்த எக்ஸாம் வந்து நடத்தி கொடுக்கலாம். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இந்த 4000 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து தகவல் வந்து வெளியாகும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் வந்து டெட்டு TET exam post graduate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000+ வேக்கன்சி இருக்க வாய்ப்பு இருக்குது. காலேஜ் டிஆர்பி ஆல்ரெடி உங்களுக்கு நோன் தான். அதேமாதிரி பாலி டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 நியர்பை 1000 வேக்கன்ட் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பிடிபிஆர்டின்றது இந்த வருடம் வர வாய்ப்பு, அது 2025இல் வர வாய்ப்பு கிடையாது, அதுக்கு அடுத்தது வர வாய்ப்புகள் இருக்குது. மெசிக்கு ட்ராக்சர் வந்து 300 போஸ்டிங் பக்கம் நம்மளுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் பட் டிஆர்பி ஸோ இந்த டைமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப ஸ்லோ அப்படின்றது தான் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். இப்போ செட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அது எப்படி நடத்துவாங்க அப்படின்றது தான் எல்லாத்தோட ஒரு எதிர்பார்ப்புமே. ஆல்ரெடி செகண்ட் கிரேட் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணல. இப்போ யூஜிடிஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது போஸ்டிங்னால ஒரு 2% கேஸ் வந்து இருக்குது அப்படின்றதுக்காக அது வேணுமா அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க கல்வித்துறை. ஆனால் பட் இந்த செகண்ட் கிரேட் எக்ஸாமுக்கு வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதோட ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணியிருந்திருக்கலாம். எக்ஸாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் ஆகிவிட்டதும் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான தகவல் எந்த ஒரு தகவலுமே இன்னும் வந்து டிஆர்பி சார்ந்து நம்மளுக்கு கொடுக்கல. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆனுவல் பிளானாக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தகவல், இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய தகவல் தான். இல்லை இதுக்கு மேலேயும் ஆட் பண்ணுறாங்களா இல்லை குறைக்கிறாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம்தான். அது ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்னன்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். Thanks for watching.